பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வந்த சட்டத்தை மாற்றுகிறோம் என்ற புதிய ஆள்தூக்கி சட்டமான BNS என்பது நடைமுறைக்கு வந்துள்ளதா? அதன் பாதகமான அம்சங்கள் என்ன?
IPC என்கின்ற சட்டம் பிரிட்டிஷ் காலத்தில் போடப்பட்டது என்ற முறையில் மத்திய அரசாங்கம் புதிய சட்டங்களாக BNS என்கின்ற வகையிலே 3 சட்டங்களையும் திருத்தியது. அதில் குறிப்பாக BNS 106 1 2 என்கின்ற இந்த சட்டங்கள் போக்குவரத்து துறை சட்டங்களாக இருந்தாலும் கூட அது முழுக்க முழுக்க ஓட்டுநர்களை பாதிக்கின்ற சட்டமாகத்தான் இருக்கிறது. அந்த சட்டத்தின் உட்பிரிவுகள் பல்வேறு கட்ட தண்டனைகள் உள்ளிட்ட ஒரே ஒரு சில நல்ல விஷயங்கள் கூட அடங்கியிருந்தாலும் கூட இந்த BNS 106 1 1 2 என்பதுதான் குறிப்பாக மோட்டார் தொழிலாளர்களை சிறைக்கு தள்ளுவது என்ற நிலைமையிலே அந்த சட்டங்கள் இருக்கிறது. இப்போது பழைய சட்டத்தில் 304A ஒரு யாரும் யாரையும் கொலையாக செய்வதில்லை. ஆனால் இந்த BNS 106 1 2 என்ற இந்த சட்டங்கள் தொழிலாளியை, குறிப்பாக ஓட்டுநரை ஒரு கொலை குற்றவாளியாக பார்க்கின்ற விதத்தில் தான் இருக்கிறது என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக தொழிலாளர்கள், அதே போல் நம்மை போன்ற இந்த தொழிற்சங்க அமைப்புகள் அத்தனை பேருமே நாம் பயப்படுவதாக இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே 304A என்றால் ஒரு விபத்து என்றால் அதற்கு ஓட்டுநர் பொறுப்பு அல்ல என்ற முறையில் தான் அந்த வழக்கை பதிவு செய்வார்கள். அதில் ஓட்டுநர் மீது குற்றம் இல்லை என்றால் விடுதலையும் செய்கிறார்கள். ஒருவேளை ஓட்டுநர் தவறே செய்திருந்தாலும் கூட அவருக்கு ஒரு மாத காலம், பொதுவாக தவறு என்பது நேரடியாக இவர் ஏதோ குற்றவாளியாக சொல்ல முடியாது. தவறு என்றால் கவனம் குறைவு, அதை நாம் மனதில் வைக்க வேண்டும். ஏனென்றால் ஓட்டுநர் தவறு செய்தார் என்பதை நாம் அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது என்பதுதான். அந்த ஓட்டுநரின் கவனக்குறைவு என்பதில் கூட அவருக்கு அதிகபட்சமாக 6 மாதங்கள் சிறை தண்டனை அல்லது 1 மாதம் ஓட்டுநர் உரிமம் என்பது சஸ்பெண்ட் என்கின்ற நிலையிலிருந்து இன்றைக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கேள்வி என்பது, இந்த சட்டங்களை கடுமையாக ஆக்கிய பின்னர் விபத்துகள் குறைந்திருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இல்லை. மத்திய போக்குவரத்து துறை அமைச்சரே என்ன சொல்லுகிறார் என்றால், ஆண்டிற்கு சராசரியாக 1.5 லட்சம் பேர் சாலை விபத்துகளில் இறக்கிறார்கள் என்று புள்ளி விவரத்தை சொல்லியிருக்கிறார். அந்த புள்ளி விவரம் கூட 2023 வரை நிறுத்திவிட்டார்கள்.
இதில் நாம் கவனிக்க வேண்டியது, ஒரு 2 வருடங்கள் கொரோனா காலத்தில் வாகனங்களே இயங்கவில்லை. ஆனாலும் கூட ஒட்டுமொத்த சராசரி என்கின்ற வரும்போது ஆண்டுக்கு 1.5 லட்சம் என்றால் கொரோனா காலத்தில் இயங்காத இந்த 2 வருடங்களிலும் அப்படியானால் விபத்து என்பது இன்னமும் கூடுதலாகத்தான் நடந்திருக்கிறது. இந்த 23, 24, 25 இன்றைக்கு வரை இன்னமும் அந்த புள்ளி விவரங்கள் வெளியிடப்படவில்லை. எனவே இந்த சட்டங்கள் மட்டுமல்ல விபத்துக்கு காரணம். சாலை வசதிகள், மக்களிடத்தில் போக்குவரத்து விதிகளுக்கான அந்த விழிப்புணர்ச்சி, சாலை அமைக்கின்ற விதங்கள் கூட இன்றைக்கு உலக நாடுகளுக்கு இணையாக நாங்கள் அபராதத்தை வசூல் பண்ணுகிறோம், சட்டத்தை கடுமையாக்குகிறோம் என்று சொன்னாலும் கூட உலக நாடுகளுக்கு இணையான அந்த சாலை வசதிகள் இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக இல்லவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சென்னை நகரத்தையே எடுத்துக்கொண்டாலும் கூட எங்குமே சாலை என்பதில்லை. எல்லா சாலைகளும் குண்டும் குழியுமாக, அது மெட்ரோ ஒர்க்கோ அல்லது மின்சாரமோ அல்லது மற்ற அனைத்து வேலைகளுக்காகவும் இன்றைக்கு சாலைகளே இல்லாமல் ஒரு சாலை போக்குவரத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒரு நிதர்சனமான உண்மை என்பதையும் நாம் இதில் பார்க்க வேண்டியுள்ளது.
இதில் ஒரு சப்கொஸ்டின் மாதிரி சேர்த்துடலாம் பின்னாடி.
கேளுங்க கேளுங்க. என்ன?
இந்த சட்டம் அமலுக்கு வரும்போது வட மாநிலங்களில் கடுமையான எதிர்ப்பும் ஒரு பாரத் பந்த் என்று சொல்லக்கூடிய அளவில் போய் துப்பாக்கி சூடு உள்பட நடந்து அதன் மூலமாக போக்குவரத்து ஆணையர் வந்து இதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் என்ற முறையில் அப்படி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்தியா முழுவதும் குறிப்பாக உள்ளூரில் ஓட்டுகின்ற ஓட்டுநர்கள், அதாவது ஆட்டோ, கார் உள்ளிட்ட வாகனங்களுக்கு ஒருவேளை ஓட்டுநர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்தியா முழுவதும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஓடுகின்ற சரக்கு போக்குவரத்து லாரிகள், இந்த லாரிகளை ஓட்டுகின்ற ஓட்டுநர்கள் என்பவர்கள் இப்பொழுதும் கூட இன்றைய தேதியில் கூட 100க்கு 60 பேர் தான் வாகனத்தை இயக்குகின்றவர்களாக இருக்கிறார்கள். 40 வாகனங்கள் ஓட்டுநர்கள் இல்லாமல் நிற்கின்றன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோமானால் இந்த சட்டங்கள் கடுமையான சட்டங்கள் என்பதை 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் மத்திய அரசாங்கம் அமல்படுத்தியது. அப்படி அமல்படுத்தும் போது ஹிட் அண்ட் ரன் என்கின்ற அந்த ஒரு சட்டத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் மோதிவிட்டு நிற்காமல் சென்று விட்டார் அப்படியானால் அவருக்கு குறைந்தது பல லட்ச ரூபாய் அபராதமும் 10 வருட சிறை தண்டனையும் என்பதை எதிர்த்து வட மாநிலங்களில் முழுமையாக வாகனங்களை நிறுத்திவிட்டார்கள். காரணம் என்னவென்றால், ஒரு விபத்து நடக்கிறது என்றால் அதில் இந்தியாவினுடைய பொது புத்தியே என்பது எது பெரிய வண்டியோ, இப்பொழுது சைக்கிளும் டூ வீலரும் மோதிக்கொள்கிறது என்றால் சைக்கிளில் வந்தவர் தவறே செய்திருந்தாலும் டூ வீலர் தான் அதற்கு டூ வீலர் தான் அதற்கு பொறுப்பு என்ற முறையிலே தான் அவரை தண்டிப்பதோ மற்றதோ. அதே போலத்தான் ஒரு வேனும் லாரியும் என்றால் லாரி தான் தவறு என்கின்ற முறையில் இவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதே போல விபத்து நடந்த இடத்தில் அந்த ஓட்டுநர் இருந்தார் என்றால் அவருக்கு உயிருக்கான உத்தரவாதம் என்பது இந்தியாவில் அநேகமாக தென் மாநிலங்களை தவிர வேறு எந்த இடத்திலும் அவர்களுக்கு உத்தரவாதம் என்பது கிடையாது. குறிப்பாக வடநாட்டில் ஒரு விபத்து என்று ஏற்பட்டால் அந்த ஓட்டுநரை கொன்ற பல்வேறு சம்பவங்கள் இருக்கின்றன. அது தமிழ்நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது அந்த வட இந்திய தொழிலாளியாகவே இருந்தாலும் கூட விபத்து என்று நடந்துவிட்டால் முதலில் அந்த ஓட்டுநர் அந்த வாகனத்தின் அருகிலிருந்து தப்பிப்பதற்கான வேலையைத்தான் இன்று வரை தொடர்ந்து செய்கிறார்கள். ஏனென்றால் அங்கிருக்கின்ற மக்கள் விபத்து என்றால் அதற்கு ஓட்டுநர் தான் பொறுப்பு என்ற முறையிலே ஓட்டுநரை தாக்குகின்ற வேலையை அவர்கள் செய்கிறார்கள். எனவே தான் இந்த சட்டம் என்பது வந்துவிட்டால் ஹிட் அண்ட் ரன் கேஸில் இவர்கள் தொழிலையே செய்ய முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே தான் வடநாட்டில், தமிழ்நாட்டு அல்லது தென்னிந்தியாவை விட வடநாடுகளில் இந்த சட்டத்தை எதிர்த்து முழுமையாக பந்து அவர்கள் செய்ததே ஒரு வித்தியாசமான முறையில் செய்தார்கள். அதையும் கூட நாம் சொல்லலாம். என்னவென்றால் எந்த பெட்ரோல் பங்குகளிலும் பெட்ரோல் பங்கு டீசல் பங்கு இருந்தால்தான் நீங்கள் இந்த வாகனங்களை ஓட்ட முடியும். அப்படியானால் இந்த பெட்ரோல் டீசல் போடுகிறவர்களை நாங்கள் தடுப்போம் என்று அந்தந்த நகரத்திற்குள்ளிருந்த அத்தனை பெட்ரோல் டீசல் பங்குகளில் நீங்கள் பெட்ரோல் போட்டீர்களானால் நடப்பதே வேறு என்ற முறையிலே உள்ளூர் மக்கள் முன்னிட்டு அனைவருமே கூட்டம் கூட்டமாக சென்று பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடாமல் நிறுத்ததின் விளைவாக அமைச்சர்கள் அல்லது இந்த போக்குவரத்து துறை ஆணையர், மத்திய போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் ஒரு உத்தரவை வாய்மொழியாகத்தான் சொன்னார். இன்றைக்கும் கூட அந்த உத்தரவு வாய்மொழியாக இருக்கிறதா அல்லது அதற்கு பின்னால் இதை அமல்படுத்த வேண்டாம் என்று முறையான ஆவணங்கள் வந்திருக்கிறதா என்பது குறித்தான ஒரு விவரம் என்பது இன்னமும் எட்டப்படவில்லை. அந்த 106(2) என்பதை மட்டும் தற்போதைக்கு நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் BNS 106(1) என்பது இப்பொழுதும் கூட அமலில் இருக்கிறது. அது விபத்து ஏற்பட்டால் அவர்கள் சொல்வது ஓட்டுநர்கள் விபத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று நாம் சொல்லுகிறோம். விபத்து என்பது விபத்து தான், அது ஏற்படுத்தப்படுவதில்லை, ஏற்படுகிறது, தானாய் ஏற்படுகிறது. எனவே அந்த போல ஏற்பட்டாலும் கூட அது வந்து இன்றைக்கு வெறும் 6 மாதம் என்கின்ற அந்த அதிகபட்ச தண்டனை இன்றைக்கு 5 வருடங்கள் என்பதை முழுமையாக இவர்கள் அமல்படுத்தி விட்டார்கள் என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய மிகப்பெரிய சிக்கல். 5 வருடம் இன்றைக்கு ஒருவர் விபத்தாகி இறந்து விட்டார் என்றால் அந்த ஓட்டுநருக்கு 5 வருட சிறை என்பது உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான். எனவே தான் இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வருகிறோம். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை அல்லது இந்தியாவை பொறுத்தவரை இந்த சட்டம் பிஜேபி ஆளுகின்ற ஒரு சில மாநிலங்களில் அமல்படுத்தப்பட்டு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 304A BNS 106(1) என்ற முறையில் பழைய சட்டம் புதிய சட்டம் என்ற முறை இரண்டையும் போட்டு பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது என்றைக்கு இவர்களும் அந்த நிலைமைக்கு வருவார்கள் என்று தெரியவில்லை. அப்படி வரும்போது மீண்டும் ஒட்டுமொத்த இந்த சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் முழுமையாக வேலை நிறுத்தத்தை செய்வதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான் இந்த சட்டத்தை பொறுத்தவரை பார்க்க வேண்டியுள்ளது.